திருநெல்வேலியின் சாதனை பெண், திருநெல்வேலி அகில இந்திய வானொலியின் புகழ்பெற்ற அறிவிப்பாளர், கிராமத்து குயில்
நானே நானே தனநானே நானே தனநானே நானே தன்னானே நானே நன்னே தன்ன நானே தானே தனநானே நானே நன்னே தன்ன நானே.
முனைவர் ஆ சந்திரபுஷ்பம் பிரபு உங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வானொலி தொகுப்பாளர், நாட்டுப்புற பாடகி, விளையாட்டு வீராங்கனை, மேடை பேச்சாளர், யோகா பயிற்சியாளர்னு பல்துறை வித்தகியாக வலம் வந்துட்டு இருக்கிறாங்க சந்திரபுஷ்பம் பிரபு அவர்கள்.
வற்றாத ஜீவநதி வளங்கொழிக்க வைக்கும் நதி, வளங்கொழிக்க வைக்கும் நதி. கற்றாரும் கல்லாருமே தக்கு முக்கு திக்கு தாளம், நாங்க கையெடுத்து கும்பிடுறோம் தடேக்கு திக்கு தாளம். ஹோய் தன்னானே நானே தனநானே நானே தனநானே நானே தன்னானே நானே நானே தன்ன நானே தானே தன நானே நானே நன்னே தானா நானே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல இருந்து திருநெல்வேலி வானொலி நிலையத்தின் மூத்த அறிவிப்பாளர், கிராமத்து குயில், சகலகலாவல்லி, இசைக்குயில், நற்றமிழ் நாவலர், அறிவு களஞ்சியம், முத்தமிழ் வித்தகி போன்ற விருதுகளுக்கு சொந்தக்காரங்க. கிராமத்து மெட்டில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொது விழிப்புணர்வு பாடல்களை இயற்றி வானொலியிலும் பொது மேடைகளிலும் பாடி வர்றாங்க. சுற்றுச்சூழல் இயற்கை பற்றி சிந்தனையை தூண்டும் கோலமிடா புள்ளிகள் அப்படின்ற கவிதை நூலை எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. தாமிரபரணி நதியோட சிறப்பு, அதை எப்படி பாதுகாக்கலாம்னு சொல்லி நான்கு பாடல்கள் கொண்ட தாமிரபரணி தெம்மாங்கு அப்படிங்கிற குறுந்தகட்டியை வெளியிட்டிருக்கிறாங்க. இத்தனை பன்முக திறமையும் தன்னோட வச்சுட்டு ஜொலிச்சிட்டு இருக்கிற இந்த கிராமத்து குயில் ஒரு சிறந்த தாயாகவும் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இத்தனை சிறப்புகளுக்கும் சொந்தக்காரங்க திருநெல்வேலியின் சாதனை பெண்ணாக திகழ்ந்து கொண்டிருக்கும் முனைவரா சந்திரபுஷ்பம் பிரபு அவர்கள் மென்மேலும் பல சாதனைகளை புரிய இந்த சர்வதேச பெண்கள் தினத்தில் நாமும் வாழ்த்துவோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.